நீ எவ்வளவு யோகியமானவன்? சரி, அந்த பொண்ணு சரி அப்படியே இதா இருக்கட்டும். நீ அப்ப நீ எதுக்கு போய் படுத்த? நீ எதுக்கு போய் மயிராண்டி போய் படுத்த? கெட்ட வார்த்தை தான் சொல்லுவேனுங்க இவனுங்களுக்கு எல்லாத்துக்கும். ஏன்னா வாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பேசுறது தப்பு. அது அந்த பொம்பளைங்க அங்க உட்கார்ந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க பாருங்க. அவங்க எல்லாம் நிஜமாவே எல்லாம் அவங்களுக்குலாம் வெக்கம், மானம், சூடு, சொர்ண ஒரு எதுவுமே பொம்பளைங்களா முதல்ல அவங்க எல்லாம் அங்க உட்கார்ந்து அவன் அது மாதிரி கி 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 அது என்னன்னு எதுக்கு சிரிக்கிறான் அவன் பைத்தியக்காரன் மென்டல் மாதிரி. உனக்கு இன்னைக்கு ஃபீல் பண்றல, என் பையன் எல்லாம் பெருசாயிட்டான், என் பையன் எல்லாம் பார்த்தா என்ன நினைப்பானா? நீ யோகியமானவனா உன் பையன் உன்னை நம்புவான். நீ இப்போ உன் குழந்தை பத்தி அவ்வளவு கவலைப்படுற. அப்ப அந்த விஜயலட்சுமியோட அம்மா அப்பா எவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க அந்த குழந்தை பத்தி. அப்ப எதுக்கு அந்த பொண்ணை கொச்சப்படுத்துற? உனக்கு திமிரு ஆனவன் தானே. இன்னைக்கு உங்ககிட்ட காசு, அன்னைக்கு அந்த புள்ள பாவம் டாப்ல தான் இருந்திருக்கான், நம்மளும் ஒத்துக்கலாங்க. இவன் நீ அப்ப என்ன, நீ ஒரு ரெண்டு மூணு படம் தான் இருந்த, அந்த புள்ள எல்லாத்தையும் விட்டுட்டு அவளோட வாழ்க்கையை உனக்காக அர்ப்பணிச்சிருக்கான். அந்த புள்ள செஞ்சது பைத்தியக்காரத்தனம். ஏமாத ஆள்னா அன்னைக்கே சீவக்கட்டையில தூக்கி அடி அடின்னு அடிச்சிருப்பேன் இவனையெல்லாம். இவெல்லாம் ஒரு மனுஷனா? இவெல்லாம் ஒரு அரசியல். இந்த இந்த மக்கள் இவனுக்கு ஓட்டு போடுறாங்க, அந்த மக்களை முதல்ல சொல்லணும்.